சபரிமலை ஐயப்பன் கோவிலில் வரும் 27ஆம் தேதி மண்டல பூஜை நடைபெறவுள்ள நிலையில் சுவாமிக்கு அணிவிக்கும் 450 பவுண்ட் எடையுள்ள தங்க அங்கி ஊர்வலமாக ஆரன்முளா பார்த்தசாரதி கோவிலில் இருந்து புறப்பட்டது. இது குறித்தான முழு விவரங்களை எமது செய்தியாளர் விக்னேஷிடம் கேட்டு பெறலாம். வணக்கம் விக்னேஷ், முழு விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
பத்மநாபன் பார்த்தோம்னா புகழ்பெற்ற சபரிமலை ஐயப்பன் கோவில்ல இந்த ஆண்டுக்கான மண்டல கால பூஜைக்காக வந்து கடந்த மாதம் 16ஆம் தேதி கோவில் நடை திறக்கப்பட்டு தற்போது வரை 18 லட்சத்துக்கும் அதிகமான பக்தர்கள் வந்து சாமி தரிசனம் செஞ்சுட்டு வராங்க. இந்த சூழல்ல மண்டல பூஜையானது வரும் 27ஆம் தேதி வந்து நடைபெற உள்ள நிலையில வந்து ஐயப்பனுக்கு அணிவிக்கும் 450 பவுன் எடையுள்ள தங்க அங்கியானது ஊர்வலமாக புறப்பட்டு ஆரன்முளா பார்த்தசாரதி கோயிலிருந்து தற்போது புறப்பட்டுள்ளது. இந்த தங்க அங்கி பார்த்தோம் அப்படின்னா திருவிதாங்கூர் மன்னராக இருந்த சித்திரை திருநாள் மகாராஜா வந்து 1973ஆம் ஆண்டு சபரிமலைக்கு வழங்கிய இந்த 450 பவுன் எடையுள்ள தங்க அங்கியானது இந்த ஆரன்முளா பார்த்தசாரதி கோவில் வந்து பாதுகாக்கப்பட்டு வரும். இந்த ஆண்டுக்கான மண்டல பூஜை வந்து வருகிற 27ஆம் தேதி நடக்கிறது. இதற்காக பார்த்தோம்னா 26ஆம் தேதி மாலை 6:30 மணிக்கு ஐயப்பனுக்கு வந்து இந்த தங்க அங்கி அனுபவித்து அது சிறப்பு தீபாராதனையானது நடைபெறும். இந்த தங்க அங்கி ஊர்வலமானது இன்றைய தினம் சபரிமலைக்கு புறப்பட்டுள்ளது. அலங்கரிக்கப்பட்ட பல்லக்கில் பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் இந்த ஊர்வலமானது புறப்பட்டுள்ளது. ஊர்வலமாக எடுத்து வரப்படும் தங்க அங்கிக்கு பக்தர்கள் வந்து வழிநெடுகிலும் வரவேற்பு கொடுப்பார்கள். இந்த ரதமானது ஓமலூர், முருகமங்கலம், பெருநாடு, சாஸ்தா கோவில் வழியாக தென்காசி, செங்கோட்டை, அச்சன்கோவில், பத்தனம்திட்டா வழியாக தங்க அங்கி ஊர்வலம் வந்து டிசம்பர் 26ஆம் தேதி பிற்பகல் 1:30 மணிக்கு வந்து பம்பையை வந்தடையும். பின்னர் வந்து அங்கிருந்து தலசுமையாக இந்த தங்க அங்கியானது சன்னிதானத்துக்கு கொண்டு செல்லப்படும். அங்கிருந்து 18ஆம் படி வழியாக தங்க அங்கியானது சன்னிதானத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு தந்திரியிடம் ஒப்படைக்கப்படும். பின்னர் வந்து இந்த தந்திரி வந்து இந்த ஐயப்பனுக்கு வந்து தங்க அங்கியை அணிவித்து சிறப்பு பூஜைகள் செய்வார். தொடர்ந்து வந்து சிறப்பான தீபாராதனையானது நடைபெறும். வரும் 27ஆம் தேதி மதியம் 12:30 மணிக்கு மேல் வந்து இந்த மண்டல பூஜையானது நடைபெறும். இதனை முன்னிட்டு வரும் 26ஆம் தேதி மதியத்திற்கு பிறகு வந்து பக்தர்கள் வந்து மலையேற அனுமதிக்கப்பட மாட்டார்கள். அதே போல வந்து மண்டல பூஜை நடைபெறும் 27ஆம் தேதி சாமி தரிசனத்துக்கு ஆன்லைன் மூலம் முன்பதிவு செய்து 40,000 பக்தர்களுக்கு மட்டுமே அனுமதியானது வழங்கப்படும். அதனைத் தொடர்ந்து அன்று இரவு கோவில் நடை அடைக்கப்பட்டு மீண்டும் மகர விளக்கு பூஜைக்காக வரும் 30ஆம் தேதி கோவில் நடை திறக்கப்படும். பத்மநாபன்.